ஒரு செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு நிகராக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்து வருகிறார். குறிப்பாக காசா அமைதி கவுன்சிலில் இணைவதற்கு உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பலம் பெறும் நாடுகளை எல்லாம் அவர் நேரடியாகவே அழைப்பு விடுக்கிறார். ரஷ்யாவை அழைத்திருக்கிறார், சீனாவை அழைத்திருக்கிறார், ஆல்ரெடி டர்க்கியை கூப்பிட்டாரு, ஈஜிப்டை கூப்பிட்டார். இந்த மாதிரி எல்லா நாடுகளையும் அழைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் மொத்தமாக அந்த பகுதிகளை ஹை செக்யூரிட்டி ஜோனாக மாற்றி ஃபோர்ஸஸை கொண்டு குவிச்சு வச்சுக்கிட்டு தான் யூஎன்ஆர்டபிள்யூஏயினுடைய மொத்த அலுவலகங்களை அவங்க அடிச்சு நொறுக்கி மொத்தமாக அழிச்சிருக்கிறாங்க என்கிற நிலையில யூஎன்ஆர்டபிள்யூஏ இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல எல்லா சர்வதேச சட்டங்களையும் காலில் போட்டு மிதித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார்கள். தெளிவான ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டு இது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய தாக்குதல்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்த நிலையில தற்போது அங்கு ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றோடு நூற்றி இரண்டாவது நாளாக இருக்கக்கூடிய தருணத்துல என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், காசாவையொட்டிய சர்வதேச நிலப்பரப்பில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல்கள்ல மிக முக்கியமான ஒரு தகவல் என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும் சர்வதேச அளவுல ஐநா சபை என்கிற ஒரு சபை இருக்கிறது. அதிலே பாதுகாப்பு கவுன்சில் என்கிற ஒரு கவுன்சில் இருக்கிறது. இந்த பாதுகாப்பு கவுன்சில்ல ஐந்து நிரந்தர உறுப்பு நாடுகள் இருக்கின்றன. மொத்தம் பதினைந்து நாடுகள் இருக்கிறது. அதுல ஐந்து நிரந்தர உறுப்பு நாடுகள் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ரஷ்யா, சீனா. இந்த ஐந்து நாடுகள் தான் அதிலே கடைசி மட்ட தீர்மானத்தை எடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் ஏதாவது ஒரு தீர்மானம் ஐநாவிலே கொண்டு வருகிற போது அந்த தீர்மானத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் அங்கீகரித்து இந்த ஐந்து நாடுகள்ல ஒரு நாடு நாங்க ஏத்துக்கிற மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அந்த தீர்மானம் செல்லுபடியற்றதாக ஆக்கப்பட்டுவிடும், எதுவுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலை உண்டாக்கப்பட்டுவிடும். இதுதான் ஐநா சபையினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் இருக்கக்கூடிய ஐந்து நிரந்தர உறுப்பு நாடுகளுடைய நிலையாக இருக்கிறது. இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு ஐநா சபை தோற்றுவிக்கப்படுகிறது. அந்த ஐநா சபை தோற்றுவிக்கப்பட்ட அந்த நேரத்தில் இருந்த மிக முக்கியமான ஐந்து நாடுகள் இவைகள். இந்த ஐந்து நாடுகளும் தங்களுக்கான பலத்தை இதன் மூலமாக கையிலே எடுத்துக்கொண்டு விட்டார்கள். இப்படியான ஒரு சூழல்ல தான் ஐநாவுக்கு கீழே டபிள்யூ ஹெச் ஓ, உதாரணமாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் செயல்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் உலக சுகாதார அமைப்பு செயல்பட்டு வருகிறது. அதே போன்று யுனிசெஃப் சிறுவர்களுக்காக செயல்படுகிறது, யுனெஸ்கோ செயல்படுகிறது. இப்ப பல அமைப்புகள் ஐநாவுக்கு கீழே நம்ம பேர் குறிப்பிட முடியாத அளவுக்கான அமைப்புகள் அதிலே இணைந்து செயல்படக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடிய சூழல்ல தான் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சில் குறிப்பாக ஐநாவையே டம்மி ஆக்குற விதமாக மற்ற எந்த நாடுகளுக்கும் அந்த ஐந்து நாடுகள் அதுல ஒரு பலம் பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஐந்தை தாண்டி தான் தான் பலம் மிக்கவன் என்பதை காட்டுவதற்கு அமெரிக்கா இப்ப என்ன பண்றாங்கன்னு சொன்னா காசா செக்யூரிட்டி கவுன்சிலை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நீங்க பார்க்க முடியும். காசாவுக்காக ஒரு அமைதி கவுன்சில் அமைக்கப்பட்டிருக்கிறது, பீஸ் கவுன்சில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பீஸ் கவுன்சிலை ஒரு செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு நிகராக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்து வருகிறார். குறிப்பாக காசா அமைதி கவுன்சிலில் இணைவதற்கு உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பலம் பெறும் நாடுகளை எல்லாம் அவர் நேரடியாகவே அழைப்பு விடுக்கிறார். ரஷ்யாவை அழைத்திருக்கிறார், சீனாவை அழைத்திருக்கிறார், ஆல்ரெடி டர்க்கியை கூப்பிட்டாரு, ஈஜிப்டை கூப்பிட்டார். இந்த மாதிரி எல்லா நாடுகளையும் அழைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் ரஷ்யாவுக்கு அழைப்பு கிடைத்திருக்கிறது என்கிற தகவல்களை ரஷ்ய அதிபர் புட்டினுடைய அலுவலகமும் அறிவித்திருக்கிறது. எதற்கான இந்த அழைப்புகள் என்ன என்று சொன்னா, நாங்க தான் பெரியாக்கள், எங்களுக்கு கீழே நீங்க எல்லாம் வந்து இருந்துக்கிறீங்க, ஐநாவில் அஞ்சு பேருக்கு பவர் இருக்குது, கடைசி மட்டத்தில் அஞ்சு பேருக்கு பவர் இருக்குது, இந்த பவரை எல்லாம் உங்களுக்கெல்லாம் பிரிச்சு தந்துகிட்டு இருக்க முடியாது, எங்கிட்ட தான் எல்லா பவரும் இருக்கணுங்கிற மாதிரி ஐநாவை தாண்டி இந்த காசாவினுடைய அமைதி கவுன்சிலுக்குள்ள ஒரு செக்யூரிட்டி கவுன்சிலை உண்டாக்குற வேலையை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்கிறார். இந்த கவுன்சிலுக்குள்ள நாங்கள் இடம்பெற மாட்டோம் என்று சொல்லி இம்மானுவேல் மெக்ரான் பிரான்சினுடைய அதிபர் அறிவிச்சிருந்தார். ஏன்னா அவருக்கு தெளிவாக தெரிகிறது, எல்லோரும் ஒரு ஒரு பக்கமாக நிற்கிறோம், அமெரிக்க அதிபர் மட்டும் ஒரு பக்கமாக நிற்கிறாரு, ஓரங்கட்ட பார்க்கிறாரு எல்லா நாடுகளையும்ங்கிறதுனால நான் இணைய மாட்டேன்னாரு. இணையவில்லை என்று சொன்னால் இருநூறு மடங்கு வரி விதிக்கப்படும் பிரான்ஸ் மேல அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிரான்சையே மிரட்டி இருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எல்லாமே என்னன்னு கேட்டா இந்த வரியை வச்சுக்கிட்டு தான் முழு ஆட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அமெரிக்காவில் நீங்க வந்து பிசினஸ் பண்ணணும்னா கனவு தேசம் என்று எல்லாரும் நினைக்கக்கூடிய அமெரிக்காவுக்குள்ள நீங்க இருக்கணும்னு சொன்னா உங்களுக்கு இவ்வளவு வரி விதிப்போம். ஏன்னா திடீர்னு நாங்க அமெரிக்காவுக்குள்ளேயே இருக்க மாட்டோம்னு யாருமே வெளியே வந்துட முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா பல ஆண்டுகளாக கட்டியெழுப்பப்பட்ட வர்த்தகம் அங்கே இருக்கிறது, பிசினஸ் அங்கே இருக்கிறது. எனவேதான் உடனடியாக வர முடியாத காரணத்தினாலையும் அதை பயன்படுத்தி இவர் இந்த மிரட்டல்களை விடுத்துக் கொண்டிருக்கிறார். ஐநா சபையை டம்மி ஆக்குவதற்காக. ஏன்னா அந்த காசா விவகாரத்துல அதே போன்று மற்ற விவகாரங்கள்ல எல்லாம் பேரளவுக்காவது சில தீர்மானங்கள் ஐநாவிலே வருகிறது. அமெரிக்காவால் அந்த தீர்மானங்களை மீறி சில கட்டங்களில் போக முடியாமல் இருக்கிற காரணத்தினாலேயும் மற்ற எல்லா நாடுகளையும் சமாளிக்க வேண்டி இருக்கிற காரணத்தினாலேயும் தான் காசா அமைதி கவுன்சிலுக்குள்ள ஒரு செக்யூரிட்டி கவுன்சிலை கொண்டு வந்து போட்டு இந்த மாதிரி ஒரு புதிய அமைப்பை அவர் உருவாக்கி கொள்வதற்கு எத்தனிக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு உதவி வழங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டதுதான் காசாவுக்கான பாலஸ்தீனத்திற்கான ஐநாவினுடைய முகமையாக செயல்படக்கூடிய யுஎன்ஆர்டபிள்யூஏ. இந்த யுஎன்ஆர்டபிள்யூஏ முழு முதல் செயல்பாடு என்னன்னா, பாலஸ்தீன மக்கள் எங்கெல்லாம் இருப்பாங்களோ அவர்களுக்கான உதவிகளை கொடுப்பது. அவங்க உலகத்துல எங்க இருந்தாலும் இவர்கள் அந்த உதவிகளை கொண்டு போய் சேர்ப்பார்கள். ஐநாவால் இது உருவாக்கப்பட்டது. இந்த பாலஸ்தீன அகதிகளுக்கான முகமை தான் காசாவுக்குள்ள ஸ்கூல்ஸை நிறைய நடத்துறாங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்றாங்க. எல்லா வகையிலையும் மருத்துவமனைகள் அமைப்பதிலிருந்து எல்லா கட்டமைப்புகளையும் இவங்க தான் ஐநாவினுடைய பணத்தை கொண்டு செயல்படுத்திக்கிட்டு வர்றாங்க. இப்ப கூட ரஃபா பார்டர்ல ஆயிரக்கணக்கான லாரிகள் தரித்து நின்று கொண்டு இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா உள்ள கொண்டு வர முடியல, இஸ்ரேல் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கிறதுனால. இந்த யுத்தம் ஆரம்பிச்ச காலகட்டத்தில் யுஎன்ஆர்டபிள்யூஐ சேர்ந்தவர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு இணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தினார்கள் என்கிற ஒரு போலி குற்றச்சாட்டை இஸ்ரேல் முன்வைத்து காசாவுக்குள்ள இருந்த யுஎன்ஆர்டபிள்யூஏ பல கட்டிடங்களை அடிச்சு நொறுக்கினாங்க, ஸ்கூல்ஸ் அடிச்சு நொறுக்கினாங்க, மொத்தத்துல எல்லாத்தையும் அவங்க அழிச்சாங்க. இதை தாண்டி இன்றைக்கு வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய யுஎன்ஆர்டபிள்யூஏ தலைமை கட்டிடத்துக்குள்ள மொத்தமாக அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகள் பதிவாக இருக்கு. இங்க நீங்க பார்க்கக்கூடிய காட்சி யுஎன்ஆர்டபிள்யூஏ தலைமையகம் இருந்த இடம் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. அந்த தலைமையகத்துக்குள்ள இருந்த பொருட்களை எல்லாத்தையுமே அபகரிச்சுட்டாங்க இஸ்ரேலால, மொத்தமாக கைப்பற்றிட்டு நிறுவனத்துல ஒர்க் பண்ணின எல்லா ஊழியர்களையும் வெளியேற்றிட்டு மொத்தமாக அந்த பகுதிகளை ஹை செக்யூரிட்டி ஜோனாக மாற்றி போர்சஸை கொண்டு குவிச்சு வச்சுக்கிட்டு தான் யுஎன்ஆர்டபிள்யூஏ மொத்த அலுவலகங்களை அவங்க அடிச்சு நொறுக்கி மொத்தமாக அழிச்சிருக்கிறாங்க என்கிற நிலையில யுஎன்ஆர்டபிள்யூஏ இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல எல்லா சர்வதேச சட்டங்களையும் காலில் போட்டு மிதித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார்கள். தெளிவான ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டு இது. ஏன்னா காசா மக்களுக்கு எந்த வகையிலையும் யாருமே உதவக்கூடாது என்பதுல மிக தெளிவாக இஸ்ரேல் இப்படியான அநியாயங்களை செய்து வருகிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் தொடர்ந்து ஈரானுடைய விவகாரமும் பரபரப்பின் உச்சத்துல இருப்பதை நம்ம பார்க்க முடியும். அந்த அடிப்படையில ஈரான் மேல அடுத்த கட்டமாக என்ன செய்வது என்பதை கரெக்டாக முடிவெடுக்க முடியாத ஒரு நிலையில அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய போர்சஸும் இருக்கிறாங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அதனாலதான் நேரடி ஒரு யுத்தத்துக்கு அவங்க போகல. பன்னிரண்டு நாள் வாரில் கூட அந்த அணு நிலையங்கள் மேல மட்டும்தான் அவங்க தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதல்களும் அன்சக்சஸ்ங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதே நேரத்தில் நேரடியான ஒரு யுத்தத்துல ஈரானுக்குள்ள போய் இறங்க முடியாது. ஈரானுடைய பலமும் அதே நேரத்தில் ஈரானுடைய தரைவழி தாக்குதல்கள் எல்லாம் சாத்தியமே படாது. ஏன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான நாடு, பல ஆண்டுகள் அங்கே சண்டையிட வேண்டியிருக்கும். ஆல்ரெடி ஆப்கானிஸ்தான்ல இருபது வருஷம் பட்டது போதும், ஈராக்கில் பட்டது போதும் என்கிற படிப்பினைகள்லாம் அவங்களுக்கு இருக்கிறது. இதற்கெல்லாவற்றுக்கும் முன்பதாக வியட்நாம்ல அவங்க பட்ட அனுபவங்களை தாண்டி தற்போது காசாவுல பட்ட அனுபவங்கள் எல்லாம் இருக்கிறதுனால அப்படியான ஒரு யுத்தத்துக்கு அவங்க போறதுக்கு தயாரில்லை என்கிற நிலையில அப்படி ஒரு யுத்தம் நடத்தப்பட்டால் கண்டிப்பாக ஈரான் இஸ்ரேல் மேல கடுமையான தாக்குதல்களை நடத்தும், அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்கா பேஸ் மேல எல்லாம் தாக்குதல்களை நடத்தும் என்கிற எச்சரிக்கைகளும் பயங்களும் இருக்கிற காரணத்தினாலதான் ஒரு சைபர் அட்டாக்கை பண்ணுவோம் என்கிற ஒரு நிலைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் அதுவும் அசாத்தியமானது, சாத்திய குறைவானது என்கிற ஒரு நிலை இருக்கு. ஏன்னா ஈரானுக்குள்ள இருக்கக்கூடிய பல செயல்பாடுகள் தனித்துவமாக அவங்களே செயல்படுத்தி வருவது. நம்ம தான் அமெரிக்காவுடைய எல்லா தயாரிப்புகளையும் எல்லோருமே யூஸ் பண்றோமே தவிர ரஷ்யா, சீனா மாதிரியான நாடுகள், ஈரான் மாதிரியான நாடுகள் தனித்துவமாக அவங்க எல்லாத்தையுமே அவங்களுக்குன்னு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. எனவே அதுவும் அமெரிக்காவுக்கு எந்த அளவு தூரம் சாத்தியப்படும் என்கிற கேள்விகளுக்கு மத்தியில தான் ஈரானுக்குள்ள போராட்டக்காரர்களோடு இணைந்து ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு வந்து யாரெல்லாம் கிளர்ச்சியில ஈடுபட்டாங்களோ அதிலே ஆயிரக்கணக்கானவர்களை கைது செய்திருக்கிறது ஈரானுடைய அரசாங்கம். அவர்கள் அத்தனை பேர் மீதும் தற்போது விசாரணை கமிஷனை அமைத்திருக்கிறது ஈரானுடைய அரசு என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஈரானுடைய அதிபர் மசூத் பெசக்ஷியன ஈரானுடைய உயர் நீதிமன்ற நீதியரசரும் அதே போன்று ஈரான் பாராளுமன்ற சபாநாயகரும் நேரடியாக சந்திச்சு பேசினதுக்கு பிறகு ஈரானுடைய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கிளர்ச்சிக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ அவர்களை கைது செய்திருக்கிறோம். இதே நேரத்தில் இன்னும் யாரெல்லாம் தலைமறைவாக இருக்கிறீர்களோ, யார்கிட்டெல்லாம் ஆயுதங்கள் இருக்கிறதோ அவங்க ஆயுதத்தை ஒப்படைச்சு சரணடைஞ்சீங்கன்னு சொன்னா இஸ்லாமிய வழிமுறைகள் பிரகாரம் உங்களுக்கான மன்னிப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரணடையலைன்னா கண்டிப்பாக மரண தண்டனை தான் கிடைக்கும். உலகத்துல எவனுக்கு நாங்க பயந்துகிட்டு வேலை செய்யற ஆட்கள் கிடையாதுங்கிறது எல்லோருக்குமே தெரியும். எனவே கண்டிப்பாக கிளர்ச்சியில் ஈடுபட்டவர்கள், ஆயுதம் ஏந்தியவர்கள் பயங்கரவாதிகள் என்கிற பட்டியலில் இணைக்கப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்கிற மிக தெளிவான செய்தியை இன்றைக்கு ஈரானுடைய அரசு அறிவித்திருக்கிறது. எனவே ஒழித்து கொண்டிருக்கக்கூடியவங்க இஸ்ரேலுடைய ஆதரவுல, பணத்துல, ஆயுதத்துல இந்த பிரச்சனையை உண்டாக்கினவங்க எல்லாம் சரணடைய வேண்டிய நிலை இருக்கிற அதே நேரம் நானூறுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு நிறுவனங்களோடு தொடர்பு பட்டு நாட்டுக்குள்ள கிளர்ச்சியை தூண்டியவர்கள் என்கிற வெளிநாட்டு நிறுவனங்களோடு நேரடி தொடர்பு கொண்டவர்களை நாங்கள் தனியாக கைது பண்ணியிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஈரான் வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறது. ஆர்ப்பாட்டத்துக்குள்ள அவனிவண்ட உந்துதல்ல, அமெரிக்காவுடைய உந்துதல்ல ஆயுதமேந்தி கிளர்ச்சி பண்ணி அரச நிறுவனங்களை அழித்து நொறுக்கினது, இந்த மாதிரி காரியங்கள் அது ஒரு வகை. இதை தாண்டி அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, நாட்டுக்குள்ள திட்டமிட்ட வகையில வெளிநாட்டு நிறுவனங்களோட, மொசாதோட, அதே போல சிஐஏயோட தொடர்புல இருந்து இந்த பிரச்சனைக்கு அடிப்படையா இருந்திருப்பாங்கல்ல, இப்படிப்பட்ட நானூறுக்கும் மேற்பட்ட முக்கியஸ்தர்களையே தட்டி தூக்கி இருக்கிறோம் என்று சொல்லி ஐஆர்ஜிசி ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சிகர காவல் பிரிவு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பிலையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போன்று குதுஸ் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பிலையும் இதே செய்திகளை சொல்லியிருக்கிறது. மட்டுமல்லாம நாட்டினுடைய எல்லை வழியாக, ஈரானுங்கிறது ஒரு பெரிய பரந்துபட்ட நாடு, பல நாடுகளுடைய எல்லைகளை கொண்ட ஒரு நாடாக இருக்கிறது. இந்த மாதிரி வெளிநாடுகளுடைய எல்லை வழியாக ஈரானுக்குள் நுழைந்ததாக கூறப்படுகிற ஒரு பயங்கரவாத பிரிவினுடைய மிக அதிகமான எண்ணிக்கை உள்ளவர்களை மொத்தமாக தெஹரானுடைய பாதுகாப்பு பிரிவுகள் கைது செய்திருக்கின்றன என்கிற செய்திகளையும் இன்றைக்கு உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்க ஈரானுடைய தகவல்களாக நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் ஈரானுடைய கர்மான், அதே போன்று இஸ்பஹான், மசாந்தர், ஷீராஸ், பந்தர் அல் அன்சாலி என்கிற பகுதிகளில் எல்லாம் தொடர்ந்தும் இன்றைக்கு கைதுகள் நடைபெற்று வருகிறது. மேலதிகமாகவும் எல்லா பகுதிகளிலையும் நாங்கள் கைதுகளை தொடர்ந்து வர்றோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளிப்படையாக ஈரான் வெளியிட்டிருக்கிறது. மட்டுமல்லாம அவர்கள் அரசு தொலைக்காட்சி ஒளிபரப்பி இருக்கக்கூடிய ஒரு செய்திகள்ல வெளிநாட்டினருடைய பேச்சை கேட்டு ஏமாந்தவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக கடைசி நபர் வரைக்கும் நீங்க சரண்டர் அடைஞ்சிருங்க, இல்லைன்னா கடைசி நபர் வரைக்கும் அத்தனை பேரையுமே நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம், தட்டி தூக்குவோம். அப்படி நாங்களாக உங்களை கைது பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு எவ்விதமான மன்னிப்பும் கிடைக்காது என்கிற செய்திகளையும் வெளிப்படையாகவே ஈரான் அரசு அறிவித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, இனிமே ஈரான் யாருக்கும் மரண தண்டனை விதிக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள், எனவே நாங்கள் அவர்களுக்கு தாக்குதல் நடத்த மாட்டோம் என்னெல்லாம் அவர் பேசினது சொன்ன கதைகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா இன்னைக்கு ஈரானுடைய உச்ச நீதிமன்ற நீதியரசரே வெளிப்படையாக என்ன சொல்லிட்டாருன்னா, சரணடைஞ்சா மட்டும்தான் மன்னிப்பே தவிர நாங்களாக பிடிச்சோம்னு சொன்னா யாருக்கும் மன்னிப்பு கிடையாது என்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு மிக பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு விவகாரம் தான் ஆப்கானிஸ்தானுடைய காபூல்ல இருக்கக்கூடிய ஒரு சீனாவினுடைய உணவகம், அது ஒரு நூடுல்ஸ் செய்யக்கூடிய ரெஸ்டாரண்ட் என்று சொல்லப்படுகிறது. அதிலே ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டதில் ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி இது ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாறி இருக்கிறது. குறிப்பாக காபூல் என்பது ஆப்கானிஸ்தானுடைய இதயம் மாறி பார்க்கப்படக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சீனாவினுடைய உணவகத்தில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு நாங்கள் தான் பொறுப்பு என்று சொல்லி ஐ பயங்கரவாத குழு பொறுப்பேற்று இருக்கிறார்கள். அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னு கேட்டா, உய்குர் முஸ்லீம்கள் மேல சீனா அட்டாக் பண்றாங்க, அவங்களுக்கு உரிமைகளை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனவே உய்குர் முஸ்லீம்களுக்காக வேண்டித்தான் நாங்கள் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லி ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அல் ஜசீரா சுட்டி காட்டுகிறது. இங்க நம்ம என்ன கவனிக்கணும்னு கேட்டா, உய்குர் முஸ்லிம்களுக்கு சீனாவுல மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறதுங்கிறத யாருமே மறுக்கல. உலகத்துல எந்த நாட்டுல இஸ்லாமியர்களுக்கு அச்சுறுத்தல் இல்லை என்கிற கேள்வி இருக்குதா இல்லையா? சீனாவுல மட்டுமா? எல்லா நாடுகள்லையும் இருக்குது. குறிப்பாக பாகிஸ்தானுடைய அதிபராக பிரதம மந்திரியாக இம்ரான் கான் இருக்கிற காலத்திலேயே இம்ரான் கானிடத்துல பிபிசி எடுத்த ஒரு பேட்டியில கூட மிக தெளிவாக உய்குர் முஸ்லிம்களை பத்தி கேட்பாங்க. கேட்கும் போது அதற்கு அவர் பதிலே சொல்ல மாட்டார். இம்ரான் கான் பல விவகாரங்கள்ல பல நாடுகளுக்காகவும் குரல் கொடுத்தவர், அதை நம்ம மறுக்கல. ஆனா உய்குர் முஸ்லிம்களை பத்தி கேள்வி கேட்கும் போது மட்டும் ஸ்கிப் ஆகி போயிடுறாரு. காரணம் என்னன்னா, பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையில இருந்த ஒரு நெருங்கிய தொடர்பு. அவர் சீனா ப்ரோ சைனா ஒரு ஆட்சியாளராகவே தன்னை காட்டிக் கொண்டவர். அது கூட அவருடைய ஆட்சி கவிழ்ப்புக்கு காரணமாகவும் அமைந்திருந்தது என்பதை பின்னாட்களில் நம்ம பார்த்திருக்கிறோம். இப்படியான ஒரு சூழல்ல சீனாவில் இருக்கக்கூடிய உய்குர் முஸ்லிம்களுக்கு நிம்மதி கிடையாது, அவங்களை சீனா அடக்குது, எனவேதான் சீனாவுடைய ரெஸ்டாரண்ட் மேல தாக்குதல் நடத்தினோம் என்பது வடிகட்டிய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளவு அநியாயகரமான முட்டாள்தனமானது. ஒரு தரப்பு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்காக அவர்களுக்காக அப்பாவிகளாக இருக்கிற இன்னொரு சாராரை கொள்வதற்கு யாருக்கு யார் அனுமதி கொடுப்பது? திருமறை குர்ஆன் மிக தெளிவாக சொன்ன ஒரு செய்திதான். ஒரு மனிதனை வாழ வைத்தவன் முழு மனித சமூகத்தையுமே வாழ வைத்தவன் ஆவான். ஒரு மனிதனை அநியாயமாக கொலை செய்கிறவன் முழு மனித சமூகத்தையுமே கொன்றவனாவான். இந்த I S I S பயங்கரவாத குழுவை பத்தி மிக தெளிவாக இஸ்லாமியர்களும் இஸ்லாமியர்கள் அல்லாத என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளும் புரிந்து கொள்ள வேண்டிய விவகாரம் என்னன்னு கேட்டா, இவர்களுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. யாராவது ஒருவர் தன்னை I S I S பயங்கரவாத குழுவில் இணைத்துக் கொள்வார் என்றால் அவர் முஸ்லீம் கிடையாது. இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவராகத்தான் அவரை நாம் கணக்கில் சேர்க்க வேண்டும். காரணம் என்னன்னா, அவங்க செய்கிற எந்த செயல்பாடுகளையுமே இஸ்லாம் எங்கேயுமே அங்கீகரிக்கல. இஸ்லாம் அங்கீகரித்த எந்த செயல்பாடுகளையுமே அவங்க செய்யல. இஸ்லாத்திற்கு நேர் முரணாக அப்பாவிகளை கொன்று குவிக்கிற பயங்கரவாதத்தில் ஈடுபடுகிறவர்கள் யாருமே இஸ்லாமியர்களாக இஸ்லாம் பார்க்காது. இஸ்லாத்தினுடைய கண்ணோட்டத்தில் இவர்கள் நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த காபூலில் நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது மிக மிக கண்டனத்துக்குரியது. உடனடியாக அங்கிருக்கக்கூடிய சீனர்களுக்கு பாதுகாப்பை தாலிபான்களுடைய அரசு வழங்க வேண்டும் என்று சொல்லி சீனா உடனடியாக ஆப்கானிஸ்தானிடத்தில் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. பாதுகாப்பை நீங்க உறுதிப்படுத்துங்கிற செய்திகளையும் சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் நம்ம இன்னைக்கு பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பயங்கரவாதம் ஒழிய வேண்டும், தீவிரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், அப்பாவிகள் உள்ளிட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ்வதற்கான வாழ்வும் அமைதியான சூழலும் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.